டோங்காவில் மிகப்பெரிய நிலநடுக்கம், tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மக்களும் பீதியில் உள்ளனர். பசிபிக் தீவு நாடான டோங்காவில் கடும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் tsunami எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பசிபிக் தீவு நாடான டோங்காவில் ரிக்டர் அளவுகோலில் 7.1 புள்ளிகள் என்ற அளவில் கடும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி இன்று மாலை 5:48 மணிக்கு டோங்காவை மையமாக வைத்து நிலநடுக்கம் பதிவாகியிருக்கிறது. இதன் காரணமாக tsunami அச்சுறுத்தல்களும் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஹோலவே மற்றும் சில இடங்களில் பாதிக்கப்படக்கூடும் எனவும் குடியிருப்பாளர்கள் உடனடியாக உயரமான இடங்களுக்கு செல்லும்படி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதோடு சேர்த்து அப்படி நிலநடுக்கத்தின் ஒரு மையப்பகுதி பேங்காக்கிலிருந்து தென்கிழக்கே 127 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்தது. இது ஒரு ஆழமற்ற நிலநடுக்கம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது வரை உயிரிழப்புகள் அல்லது கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையத்தின்படி டோங்கா தீவுகளில் பங்காயிலிருந்து தென்கிழக்கே 90 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக அமெரிக்கா tsunami எச்சரிக்கை மையம் ஒரு எச்சரிக்கையும் வெளியிட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் மையப்பகுதியிலிருந்து 300 கிலோமீட்டர், அதாவது 185 மைல் சுற்றளவில் உள்ள கடற்கரையோரங்களை ஆபத்தான அலைகள் பாதிக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டோங்கா அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படும் பகுதிகள் அமைந்துள்ளதும் என்பது குறிப்பிடத்தக்கது. டோங்கா என்பது தெற்கு பசிபிக் பகுதியில் உள்ள ஒரு பாலினேசிய பிரதேசம் ஆகும். இங்கு வெள்ளை மணல் கடற்கரைகள், பவளப்பாறைகள் மற்றும் அடர்ந்த வெப்பமண்டல மழைக்காடுகள் கொண்ட 170க்கும் மேற்பட்ட தீவுகளை கொண்டுள்ளது. அண்மை காலமாக உலக அளவில் பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றன. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மியான்மரை மையமாக கொண்டிருந்த இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.7 பதிவாகியுள்ளது. இதனால் மியான்மர் மட்டுமின்றி தாய்லாந்தின் பேங்காக்கிலும் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலநடுக்கம் காரணமாக மியான்மரில் 1600க்கும் மேற்பட்டவர்களை உயிரிழந்துவிட்டனர். பல ஆயிரக்கணக்கான மக்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பெரும் பாதிப்பை சந்தித்துள்ள மியான்மருக்கு இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் உதவி செய்து வருவது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.